எல்லோருக்கும் வணக்கம். சிம்மா ஜோதிடாலயத்தின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, மீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசி லக்னக்காரர்களுடைய குணாதிசயங்கள், வாழ்வில் அவர்கள் இருக்கக்கூடிய தனித்தன்மைகள், அவர்கள் சந்திக்கக்கூடிய நபர்களை பற்றின ஒரு பதிவு. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 12வது ராசியாக வரக்கூடியது, லக்னமாக வரக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மீனம் தான். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் எண்ணி வரும் பொழுது 12வது ராசி லக்னமாக வரக்கூடியது. இந்த 12ஆம் இடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா மோட்சத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கூட ஒரு லௌதீகம் சம்பந்தமான வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட, அதாவது பணம், காசு, பொருளாதார, குடும்பம், காரு, பங்களா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தின் மீது அதிகப்படியான ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருந்தாலும் கூட, வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு அப்புறம் ஒரு கடைசி காலம்னு வச்சுக்கோங்களேன், ஓடா எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், எதுலேயுமே உண்மை கிடையாது, எல்லாமே சும்மா, எல்லாம் அழியக்கூடிய பொருள் அப்படின்னு ஒரு பற்றற்ற நிலைக்கு வரக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்வில் சுயநல எண்ணம் அற்ற நபர்களாக இருப்பார்கள். மனசுல வந்து எந்த விஷயமும் இருக்காது. சுயநலம், ஒருத்தனை கெடுதல் நினைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. மனசுல சுயநலம் இல்லாமல் ஒரு செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எனக்கு கிடைக்கணும், இல்லை அது அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு சுயநலம் எண்ணம் இல்லாமல் ஒரு செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள். வெகுளின்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே கள்ளங்கபடம் இருக்காது, இயல்பா பழகக்கூடிய நபர்கள். ஒரு எண்ணத்தை மனதில் வைத்து மற்றவர்களிடம் பழகாமல் இயல்பாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் இவர்களை மாதிரி ஒரு விஷயத்தை யாருனாலையுமே செலவு செய்ய முடியாது, விரயம் செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 1000 ரூபா கொடுத்து திரும்பி திரும்பி எங்கடா 1000 எங்கே போச்சுன்னே தெரியலடா, இப்போதான் வெளியில் போய் டீ சாப்பிட்டு வரலாம்னு போனால் 1000 ரூபா செலவாகி போச்சு. ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு நம்ம போனாலும் கூட அந்த 10 பேர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு 9 பேர் பேசாம நிற்பா, இவங்க தான் ஜோப்பில் இருந்து காசு எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி விரயம் சார்ந்த விஷயங்கள் வாழ்வில் வந்து எவ்வளவோ சம்பாரிச்சேன்டா, ஆனால் என்னை மாதிரி எவனாலையும் செலவு பண்ண முடியாது, என்னென்ன வேணுமோ எல்லாம் செலவு பண்ணி சந்தோஷமா இருந்துட்டு அப்படிங்கிற மாதிரி வாழ்வில் எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகப்படியான விரயம் செய்யக்கூடிய நபர்களாக நிறைய சம்பாரிச்சிருப்பாங்க, இவங்களே நிறைய செலவும் பண்ணியிருப்பாங்க, நிறைய தொலைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். மனதில் பிடிவாத எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க தான் அந்த விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, இல்லை ஒருத்தன் சொல்லி இதை செய்ய மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எவன் வந்து சொன்னாலும் சரி அந்த விஷயத்தை செய்யவே மாட்டாங்க. அந்த பிடிவாத குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வின் இறுதி கட்ட நிலைக்கு வந்த பிறகு அவ்வளோதான், டெட் எண்ட்ரா, இனிமேல் ஒண்ணுமே வாழ்க்கையில செய்ய முடியாது, எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஒருத்தனுக்கு வரும் பார்த்தீங்களா? அதன் பின்னுதான் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்பு இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். டெட் எண்ட், இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, என் வாழ்க்கை அவ்வளவுதானா என்னைக்கு அவங்க நினைக்கிறாங்களோ அதன் பின் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விடாமுயற்சி குணம் கொண்ட தந்தையாரா இருப்பார். வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்ட சூழ்நிலையிலும் விடாமுயற்சியுடன் போராடக்கூடிய தந்தையாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். நல்ல கோப குணம் கொண்ட தந்தையாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். புளிர்னு கோபம் வந்துடுவாங்க அப்பாவுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை பெற்ற தந்தையாரை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீனலக்னக்காரர்கள். இவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு கெட்டிக்காரராக இருப்பார். தொழிலில் வித்த காட்டக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தந்தையார். தந்தையாருடைய அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படியே இந்த ராசி லக்னக்காரர்களிடம் வந்து சேரும். இவர்களும் பார்த்தீங்கன்னா தொழில மிகப்பெரிய ஒரு வித்தக்காரன்டா, தொழிலை எப்படா இந்த அளவுக்கு செய்யறான், இவன் நம்ம கண்ணில் பார்த்தா கை செஞ்சாடுறாங்களா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த மீனத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில எப்ப எல்லாம் தடமாறி போறாங்களோ, வாழ்க்கையில எப்ப எல்லாம் ஒரு தவறான பாதைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதோ, அப்பெல்லாம் தனக்குள்ள ஒரு குரு இருந்து அந்த குரு உபதேசம் செய்வது போல இவங்களுக்குள்ள யாரோ ஒருத்தர் இருந்து இவங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனக்குள்ள ஒரு குரு இருக்க மாதிரியே இருக்கும். அவங்களுக்குள்ள அந்த குரு இருந்துட்டு வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயம் தவறான பாதையில போகும்போது, தவறான சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் இவர்களுக்குள்ள ஒரு குரு இருந்து வாழ்க்கையை வழிநடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நடுநிலையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள். அதாவது இவங்ககிட்ட இருக்கு, இவங்ககிட்ட இல்லை, இவன் பணக்காரன், இவன் ஏழை அப்படின்லாம் பார்க்காம யாருக்கு எதை கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக பிரிச்சு கொடு இப்படிங்கிற மாதிரி நடுநிலையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள். இருக்கிறப்ப வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, இல்லாதப்ப வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நடுநிலையாக செயல்படக்கூடிய எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். பொருளாதாரம் சார்ந்த வகையில ரொம்ப தைரிய குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள். அதாவது வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய வசதியா இருந்து எல்லாம் இழந்த பிறகு கூட அந்த பொருளாதார சூழ்நிலை இல்லாத நிலையிலும் கூட மனம் தளராமல் பார்த்துக்கலாம்டா, என்னைக்கா இருந்தாலும் நம்ம சம்பாதிப்போம் அப்படிங்கிற எண்ணமும், நான் பெரிய ஆளாக இருக்கும்போது பணம் இருக்கலடா, என்ன சொல்றானோ கொடுத்து வாங்கிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அந்த தைரிய குணத்தை கொண்ட நபர்களாக, இழந்தாலும் அந்த தைரியத்தை விடாத அந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில முன்னேறணும் அப்படிங்கிற தைரியம், பொருளாதாரம் நம்மகிட்ட இருக்குங்கிற தைரியம், இதையெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள். இவர்களுடைய தாயார் வந்து நல்ல ஒரு தைரிய குணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு சூழலுக்கும் மனம் தளராமல் தைரிய குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவரது யார் என்ன இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க, தைரியமா பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. மனசுல என்ன தோணுதோ அதை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு தப்புன்னு ஒரு இடத்துல பட்டுச்சுன்னா அந்த இடத்துல அந்த விஷயத்தை தைரியமாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார்கள். இவர்களுக்கு திருமணம் முடிந்து வரக்கூடிய களத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்ல ஒரு இவங்களை தாயாரை போல நல்ல ஒரு அன்பு பாசத்தோடு பழகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் நல்ல ஒரு நண்பனை போல பழகக்கூடிய களத்திரத்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவருக்கு கல்யாணம் முடிஞ்சு வரக்கூடிய இந்த ஆணோ பெண்ணோ நல்ல நண்பனை போல பழகக்கூடிய வாய்ப்பு. இவர்கள் தாயார் எப்படி இவங்களை பார்த்துக்கிட்டாங்களோ அது மாதிரி இந்த களத்திரம் வந்து இவர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே திருமணம் சார்ந்த தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு.
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், திருமணத்திற்கு பின்பு சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அப்படி திருமணத்திற்கு பின்பு கருத்து மோதல்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரலைன்னா கூட இந்த களத்திரத்தோட உறவு இருக்கு பாத்தீங்களா, இவர்களுக்கு வரக்கூடிய ஆணோ பெண்ணோ அவர்களுடைய உறவு, அவர்களுடைய அம்மா அப்பா அவங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது கட்டாகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஒன்னா திருமண தடை ஏற்படும். அப்படி திருமணம் முடிந்த பிறகு திருமண தடை ஏற்படலைன்னா சீக்கிரம் திருமணம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கருத்து மோதல்கள் வரும். அப்படி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கருத்து மோதல் வரலைன்னா கூட இந்த களத்திரத்துடைய உறவு வகைகள்ல சில ஆதரவுகள் இல்லாம போறது, அந்த உறவு வகையில சில அந்த அவங்களோட உறவோட ஆதரவு இல்லாம போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவரது குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து எந்த ஒரு செயலையுமே நல்ல ஒரு ஸ்பீடா செய்யக்கூடிய குழந்தைகளை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இவங்க குழந்தை செய்யக்கூடிய செயலை பார்த்தோம்னா ரொம்ப ஸ்பீடா செய்யும் அந்த வேலையை. அந்த குழந்தைகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவரது குழந்தைகள் இவரிடம் வந்து ஒரு ஆலோசனை கேட்ட பின் தான் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளிடம் அடிக்கடி கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம சொல்றது அந்த குழந்தைக்கு பிடிக்காம போகும், அவன் சொல்றது நமக்கு பிடிக்காம போகும். இந்த மாதிரியான வாய்ப்பு வந்து இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் சார்ந்த வகையில அதிகப்படியான லாபம் பெறணும் அப்படிங்கிற எண்ணம்.
ஏற்பட்டுக்கிட்டே.
நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம்னா இத்தனை பர்சன்டேஜாச்சும் ப்ராஃபிட் இருக்கணும்ல, சும்மா போய் அதை எதுக்கு செஞ்சுட்டு அப்படிங்கிற மாதிரி தொழில் சார்ந்த வகையில் பெறக்கூடிய அந்த லாபங்களை, லாபத்தின் மீது எண்ணங்களை வைக்கக்கூடிய நபர்களாக, அந்த லாபம் அதிகப்படியாக வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். தொழில் சார்ந்த வகையில் பெறக்கூடிய லாபம், அந்த தொழில் சார்ந்த வகையில் பெறக்கூடிய லாபங்களை பற்றி, தொழிலை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். நான்லாம் அப்போவே அதை பண்ணிட்டேன், அந்த தொழில் அதை பண்ணிட்டேன், இத்தனை வருஷமாக தொழில் பண்ணிட்டு வரேன், தொழில் என்னை மாதிரி எவனும் கிடையாது, என்னை மாதிரி எவனும் வேலை செய்ய முடியாது, இப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி தொழில் சார்ந்த வகையில் தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். லாபங்களை, பல வகையான லாபங்களை விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். நான் சொல்கிறேன் பாருங்க, தொழிலில் மிகப்பெரிய அளவில் வருமான வாய்ப்புகளை பெருக்கியிருந்தாலும் கூட, மிகப்பெரிய அளவில் யாரும் சம்பாதிக்க முடியாத விஷயங்களை சம்பாதிச்சிருந்தாலும் கூட, அதையெல்லாம் ஒரு காலகட்டத்தில் விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு, இழக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து ஏற்படும். அதை தான் சொல்றது, அந்த விஷயத்துல இழந்து அந்த கடைசி டெட் எண்ட்ல வந்து நிற்கும் போது கூட திருப்ப அந்த எந்த அளவுக்கு விழுந்தாங்களோ அந்த அளவுக்கு மீண்டும் டபுள் மடங்காக எழக்கூடிய வாய்ப்பு இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பு குணம் இது. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா, சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான், இந்த குரு பகவானுடைய காலபுஸ்தகத்தின்படி 12 பாவங்களிலும் இணைத்து அந்த மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு சில பதிவுகளாக கொடுத்துருக்கேன். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.